4 மாதங்கள் முன்கூட்டியே ஆகஸ்ட் மாதமே மூடப்பட்டுவிட்டது. கிட்டத்தட்ட வடகிழக்கு பருவமழையும் குறைந்த நிலையில் காவிரி டெல்டாவில் சென்ற ஆண்டு சம்பா பயிர் அடியோடு அழிந்தது. மிகப்பெரிய மகசூல் இழப்பை விவசாயிகள் சந்தித்தார்கள். காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு இதுவரையிலும் இழப்பீடு வழங்கப்படவில்லை. இந்த இழப்பீட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசிடம் இருக்கிறது. காரணம், தமிழ்நாடு அரசு தான் ஒவ்வொரு ஆண்டும் காப்பீட்டு நிறுவனங்களை தேர்வு செய்து காப்பீடு செய்ய அனுமதி கொடுக்கிறது. அதற்காக ஆண்டுதோறும் மத்திய மாநில அரசுகளோடு விவசாயிகள் பங்களிப்பு தொகையும் சேர்த்து 5000 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்குவதற்காகவே காப்பீட்டு நிறுவனங்களுக்கு செலுத்தப்படுகிறது. ஆனால் அந்த தொகை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டு காலமாக பாதிக்கப்படுகிற விவசாயிகளுக்கு வழங்கப்படாமல் ஒப்பந்தம் போடுகிற கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரித்துக் கொள்கிறது. இதனை கண்டித்து நாளைய மறுநாள் காந்தி ஜெயந்தி அன்று அக்டோபர் 2ஆம் தேதி காவிரி டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். கடந்த 2018ஆம் ஆண்டும் இதுபோல காப்பீட்டு நிறுவனங்கள் இழப்பீடு வழங்க மறுத்ததால் அன்றைக்கு இருந்த தமிழ்நாடு அரசுடைய வேளாண் துறை செயலாளர் விவசாயிகள் போராட்ட குழுவில் ஈடுபட்ட போது அழைத்து தலைமைச் செயலகத்தில் காப்பீட்டு நிறுவனங்கள் புள்ளியியல் துறை அதிகாரிகளோடு விவசாயிகளை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி உண்மை நிலையை கண்டறிந்து மீண்டும் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான பேரிடர் மேலாண்மை குழு மறு ஆய்வு செய்து இழப்பீட்டை நிர்ணயம் செய்து மத்திய அரசு வழங்கிய இழப்பீடு போதாது என்று தீர்மானம் போட்டு உரிய இழப்பீட்டை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாடு அரசுடைய வேளாண் துறை இதுவரையிலும் அதற்கான எந்த நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. தீவிரமான போராட்ட களமாக காவிரி டெல்டா மாறி இருக்கிறது. இந்த நிலையில் விவசாயிகள் உரிய இழப்பீடை பெற்றுத் தருவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட வேண்டும். ஏன் தமிழ்நாடு வேளாண்மை துறை காப்பீட்டு நிறுவனங்களை விவசாயிகளை வைத்து பேசி உண்மையான பாதிப்புக்கு இழப்பீடு பெற்றுத்தர மறுக்கிறது என்கிற அச்சமும் சந்தேகமும் வேளாண் துறை மீது தமிழக விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனை தீர்வு காண வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருக்கிறது. காவிரியின் குறுக்கே ராசிமணலில் அணை கட்ட வேண்டும் என்று அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து வலியுறுத்தினோம். அனைத்து கட்சிகளும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு அரசுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சரையும் சந்தித்து வலியுறுத்தினோம். அவரும் அந்த திட்டம் ஒன்றுதான் தமிழ்நாட்டிற்கு பாதுகாப்பானது. தமிழ்நாடு முதலமைச்சர் அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். வந்தவுடன் உடனடியாக அத்திட்டம் குறித்து தமிழ்நாடு அரசு கொள்கை முடிவை அறிவிக்கை செய்வோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் அது குறித்து எந்த நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. மாறாக கர்நாடக மேகதாட்டு அணை கட்டுவதற்கு தீவிரமான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் ராசிமணல் அணை கட்டுவது குறித்து தெளிவான நடவடிக்கைக்கு முன்வர வேண்டும். அதுபோல மத்திய அரசாங்கம் தொடர்ந்து 2000 ஆண்டிலிருந்து மரபணு மாற்றப்பட்ட தொழில்நுட்பத்தை விவசாயத்தில் அனுமதிப்பதற்கு தீவிரமான நடவடிக்கை எடுத்து வருகிறது. கடந்த 2007ஆம் ஆண்டு மரபணு மாற்றுக்கு ஆதரவாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது சட்டம் நிறைவேற்றப்பட்டது. விவசாயிகள் மரபணு மாற்று தொழில்நுட்பத்தால் ஏற்படுகிற பேராபத்தை எடுத்துரைத்த பிறகு அதே சட்டமன்றத்தில் அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து பல மாநிலங்கள் அதற்கு எதிராக இருக்கிறது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி வேகமாக கடுகில் மரபணு மாற்று தொழில்நுட்பத்தை அறிவிக்கிறார்கள். விதைக்கான காப்புரிமையை பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வழங்க முயற்சி எடுக்கிறார்கள். இதனை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு கடந்த 24/7/2024 அன்று இரு நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பு அமர்வு இரு மாறுபட்ட தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது. ஆனால் இருவரும் இணைந்து இந்தியா முழுவதும் இருக்கிற விவசாயிகளோடு கருத்து கேட்பதற்கு மத்திய அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அதன் அறிக்கையை 4 மாதங்களுக்குள்ளாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. ஆனால் மத்திய அரசு கடந்த வாரம் மரபணு மாற்று தொழில்நுட்பத்துக்கு ஆதரவான நபர்களை அக்குழுவில் இடம்பெற செய்து ஆய்வு கேட்பதற்கான முயற்சியை மேற்கொண்டிருப்பதாக அதிகாரப்பூர்வமற்ற செய்தி வந்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு அரசு கலைஞர் கொள்கையை பின்பற்றி இங்கேயும் தமிழ்நாட்டு அரசு சார்பில் மரபணு மாற்றுக்கு எதிரான தீர்மானத்தை உடனடியாக மத்திய அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். முதலமைச்சர் கடிதம் எழுதி அதை வலியுறுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தொடர்ந்து முல்லை பெரியாரிலும் புதிய அணை கட்டுவதற்கு கேரள அரசு எடுக்கிற நடவடிக்கைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கே முரணான வகையில் புதிய ஆய்வுக்குழுவை மத்திய அரசு அறிவித்திருக்கிறது, நீர்ப்பாசனத்துறை அறிவித்திருக்கிறது. இதனால் மதுரை மண்டலத்தை சார்ந்த தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மாவட்டம் உள்ளிட்ட கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் பேரழிவை சந்திக்க இருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். கட்சிகள் துவக்குவதற்கு அனைவருக்குமே உரிமை இருக்கிறது. அதில் திரைப்பட நடிகராக இருக்கிற நடிகர் விஜய்க்கும் அதற்கான உரிமை இருக்கிறது. சட்டப்படி அவர் கட்சி துவங்கி இருக்கிறார். துவங்குவதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது.
ஆனால் இப்பொழுது நான் சொல்லியிருக்கிற முல்லை பெரியாறு அணையில் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் 2 குழுக்களை ஏற்படுத்தி மாதந்தோறும் அணையின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்து அணை உறுதியாக இருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்றத்தில் தெரிவித்து வருகிறார்கள். உச்ச நீதிமன்றமும் அதை ஏற்று பேபி அணையை பலப்படுத்தி முல்லை பெரியாறு அணையின் கொள்ளளவை 152 அடியாக உயர்த்துவதற்கு பல்வேறு உத்தரவுகளை கடந்த ஆண்டு கொடுத்திருக்கிறது. அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே அவமதிக்கிற வகையில் மத்திய அரசுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சகம் சென்ற மாதம் மீண்டும் புதிய குழுவை அமைத்து ஆய்வு செய்வதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், இதனை எதிர்த்து தொடர்ந்து நாங்கள் போராடி வருகிறோம். விஜய் இந்த கருத்துக்கு என்ன பதில் சொல்லுகிறார் என்கிற பதிலே இல்லாமல் மௌனமாக இருக்கிறார். தமிழ்நாடு அணை கட்ட வேண்டும் என்று அனைத்து கட்சிகளையும் சந்தித்து வலியுறுத்துகிறோம். பதிவு பெற்ற கட்சி என்கிற அடிப்படையில் வெற்றி கழகத்துறை தலைவர் விஜயையும் சந்திப்பதற்கான முயற்சி மேற்கொண்டோம். இதுவரையிலும் விவசாயிகளை சந்தித்து கருத்தை கேட்பதற்கு கூட அது அவர் அனுமதி தரவில்லை. எனவே விவசாயிகள் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி வாய் திறக்க அச்சப்படுகிற விஜய் எந்த அடிப்படையில் அரசியல் கட்சி துவங்குகிறார் என்பதுதான் எங்களுக்கு இருக்கிற வேதனையாக இருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே ரஜினிகாந்த் இப்படி ஒரு கால் நூற்றாண்டு காலத்தை கட்சி துவக்கி நான் தேர்தலை சந்திக்கப் போகிறேன் என்று அவரும் பல முயற்சிகள் எடுத்தார். ஆனால் நீராதார பிரச்சனைகளை வாய் திறக்க மறுத்ததால் கட்சி துவங்குவதையே கைவிட்டார். எனவே தமிழ்நாட்டில் நீராதார பிரச்சனைகள் வச்சுதான் தமிழ்நாட்டுடைய வாழ்வாதாரம் இருக்கிறது. மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களை கடந்த மாதம் நான் சந்தித்த போது அவருக்கு இருக்கிற அந்த முதிர்ச்சியின் அடிப்படையில் எங்களிடத்தில் ஒரு வேதனையை வெளியிட்டார். தமிழ்நாடு தண்ணீரால் கண்டம் இருக்கிறது. ஒரு பக்கம் கடலில் மீன்பிடிக்க செல்லுகிற மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்படுகிறார்கள். மறுபக்கம் அண்டை மாநிலங்கள் தமிழ்நாட்டிற்கு தண்ணீரையே தரமாட்டேன் என்று திட்டமிட்டு புறக்கணிக்கிறார்கள் என்கிற வேதனையை சொன்னார். நான் திரைப்பட நடிகராக நீங்க கட்சியை தோக்குற நீங்க மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி போராட்ட களங்காணாமல் மாநாடு நடத்துவது ஏற்கத்தக்கதல்ல, கட்சி துவங்குவது ஏற்கத்தக்கதல்ல. நாங்கள் கட்சி துவங்குவதை வரவேற்கிறோம். ஆனால் அந்த கட்சி மக்களுக்கான கட்சியான கொள்கை பிரகடனத்தை முன்வைத்து போராட்ட களமோ காவிரி நீர் பிரச்சனையிலேயோ முல்லை பெரியாறிலேயோ தமிழ்நாடு உரிமைகளை மீட்பதற்கான எந்த நடவடிக்கையும் எந்த கொள்கை முடிவும் இல்லாமல் மாநாடு நடத்துகிறீர்கள். ஆனால் மாநாடு நடத்துகிறது முடிவு பண்ணியிருக்கிற தேதியே தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்வை மதிக்காமல் நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீர்கள். 2 தினங்கள் கழித்து தீபாவளி நடைபெறுவதற்கு முன்னதாக நீங்கள் அக்டோபர் 27ஆம் தேதி மாநாடு நடத்துவதற்கான தேதியை முடிவு பண்ணியிருக்கிறீர்கள். அக்டோபர் 20 முதல் தொடர்ந்து பேரழிவு பெருமழை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. இப்படி மக்கள் பண்டிகை காலத்தில் நீங்கள் அந்த மாநாடு நடத்துவதற்கு தேதி நிர்ணயம் செய்திருப்பதே தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை கூட புரிந்து கொள்ளாத நீங்கள், தமிழ்நாட்டு அரசியலை பற்றி புரிந்து கொள்ளாத நீங்கள் இன்றைக்கு கட்சி துவங்குவது என்பது விவசாயிகளால் ஏற்க மனமில்லை. எனவே உங்கள் கொள்கையை காவிரி முல்லை பெரியாறு பிரச்சார திட்டங்களில் பிரச்சனைகளில் தெளிவுபடுத்த வேண்டும். தமிழ்நாட்டு உரிமைகளை அச்சப்பட்டு கைவிட்டுவிட்டு தனது ரசிகர்களை வைத்து அரசியல் கட்சி துவங்கி தமிழ்நாட்டு மக்கள் உரிமைகளை பலி கொடுக்கலாம் என்று முயற்சி எடுத்தால் அனுமதிக்க மாட்டோம். விஜய் அவர்களே, நண்பர் விஜய் அதிகாரத்திற்கு அரசியலுக்கு வருவதில் தடையில்லை, ஆனால் மக்கள் பிரச்சனைகளை தீவிரமான கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.